இன்னைக்கு நாங்க சமைச்சு தட்டுல போட்டதை பாராட்டுறதுக்கு முடியாத இந்த குடும்பத்துல உள்ள உறவினர்கள் நாங்க சமைச்சு நெட்டுல போட்டா ஆயிரம் லைக் ஐம்பதாயிரம் லைக்னு சொல்லி எங்களுக்கு அதுல ஒரு வெகுமதியை கொடுக்குதுன்னா எங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பது சமூகம் தானே மேடம். வாழ்க்கையில பொம்பளை பிள்ளைங்க ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம் தெரியுமா இருக்குது. அதுவும் பொம்பளை பிள்ளையா பிறந்து வெளியில வந்து ஜெயிக்கிறதுனா அது ஒரு பெரிய சகாப்தம். அட்வைஸ் சொல்லி எங்களுடைய மானத்தையே பங்குபடுத்துறது இந்த குடும்ப சூழலுங்க. அப்படி என்னங்க நாங்க தப்பு பண்ணிட போறோம்? என்ன தப்பு பண்ணிட போறோம்? எங்களை நீங்களே நம்பலன்னா மத்தவங்க எப்படி எங்களை நம்புவாங்க? மத்தவங்களுக்காக செத்து செத்து வாழ்றதை விட எங்களை பத்தி பேச நீ யாருன்னு சொல்லி கெத்தா வாழ்றதுதான் எங்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லி கொடுக்கிறது எங்களுடைய சமூகமா இருக்கா இல்லையாங்க? சாதியை பார்த்து பழக சொல்வது குடும்பம், ஆனால் நீ சாதிக்க பழகுன்னு சொல்லக்கூடியது எங்களுடைய சமூகமா இருக்குன்னா எப்படிங்க வெற்றியை தீர்மானிப்பது சமூகம்னு சொல்லாம போக முடியும்? இன்னைக்கு நாங்க சமைச்சு தட்டுல போட்டதை பாராட்டுறதுக்கு முடியாத இந்த குடும்பத்துல உள்ள உறவினர்கள் நாங்க சமைச்சு நெட்டுல போட்டா ஆயிரம் லைக் ஐம்பதாயிரம் லைக்னு சொல்லி எங்களுக்கு அதுல ஒரு வெகுமதியை கொடுக்குதுன்னா எங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பது சமூகம் தானே மேடம்.
ஐயோ, அப்ப இன்ஸ்டா லைக்க வச்சுதான் நீங்க வெற்றி தோல்வியே தீர்மானிக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
அது எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியா தான் இருக்குது. இன்னைக்கு வாழ்க்கையில பொம்பளை பிள்ளைங்க ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம் தெரியுமா இருக்குது. அதுவும் பொம்பளை பிள்ளையா பிறந்து வெளியில வந்து ஜெயிக்கிறதுனா அது ஒரு பெரிய சகாப்தம். அதுக்கு தான் கவிஞர் ஒரு கவிஞர் பாட்டு எழுதுனாங்க, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இதுதாங்க எங்களுடைய சமுதாயம் சொல்லி கொடுக்கிறது. ஒரு பொம்பளை புள்ள பூ பெய்திட்டானா அங்க நின்னு பேசாத, இங்க நின்னு பேசாத, அவங்கிட்ட பேசாத, ரோட்ல நின்னு பேசாத, தலை குனிஞ்சே நடன்னு சொல்லி அட்வைஸ் சொல்லி எங்களுடைய மானத்தையே பங்குபடுத்துறது இந்த குடும்ப சூழலுங்க. அப்படி என்னங்க நாங்க தப்பு பண்ணிட போறோம்? என்ன தப்பு பண்ணிட போறோம்? எங்களை நீங்களே நம்பலன்னா மத்தவங்க எப்படி எங்களை நம்புவாங்க? ஆனா எங்களை யாரு தப்பா பேசினா என்னங்க, எங்களை தப்பா பேசுறதுக்கு அவங்க யாரு? மத்தவங்களுக்காக செத்து செத்து வாழ்றதை விட எங்களை பத்தி பேச நீ யாருன்னு சொல்லி கெத்தா வாழ்றதுதான் எங்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லி கொடுக்கிறது எங்களுடைய சமூகமா இருக்கா இல்லையாங்க? காலேஜுக்கு ஒரு கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜுக்கு குழந்தைங்க போனாலோ ஸ்கூலுக்கு குழந்தைங்க போனாலோ சின்ன குழந்தைங்களுக்கு தெரியாது. காலேஜுக்கு பிள்ளைங்க போனா சொல்லுவாங்க, நம்ம ஆட்களான்னு பார்த்து பழகுமா, நம்ம ஆட்களான்னு பார்த்து பழகுன்னு சொல்லி சாதியை பார்த்து பழக சொல்வது குடும்பம். ஆனால் நீ சாதிக்க பழகுன்னு சொல்லக்கூடியது எங்களுடைய சமூகமா இருக்குன்னா எப்படிங்க வெற்றியை தீர்மானிப்பது சமூகம்னு சொல்லாம போக முடியும்? வீட்டுல ஒரு பிள்ளை வளர்ப்புல கூட ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் வேறுபாடாதான் வளர்ப்பாங்க. ஆம்பளை பிள்ளைக்கு சாப்பாட்டுக்கு உள்ள ரெண்டு மூணு முட்டையை வச்சு கொடுப்பாங்க அம்மா. ஏம்மா அவனுக்கு மட்டும் நீ கொடுக்குற, அவன் வளர்ற புள்ளடி, நீ அடுத்த வீட்டுக்கு போற புள்ள, இப்படி சொல்றாங்களா இல்லையா? ஆனா எங்க சமூகம் அப்படி சொல்லலைங்க. ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லி அத்தனை பேருக்கு சம உரிமையை கொடுக்கிறது இந்த சமூகம் தானங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல் தான் தூப்புக்காரின்னு ஒரு நாவல். அதை எழுதியது மலர்வதின்னு ஒரு பொண்ணு. அவங்க குடும்பம் துப்புரவு பணியாற்றக்கூடிய ஒரு குடும்பம். அதுல பிறப்பால் மனிதன் சமம், பிறந்தவன் வாழ்வதற்கு பிறப்பு ஒரு வரம்னு சொல்லி அதில் மனித மலத்தை மனிதனே அள்ளுவது எவ்வளவு ஒரு கொடூரம்னு சொல்லி எழுதப்பட்ட கண்ணீரோட கதை தாங்க அது. அந்த கதைக்கு இன்னைக்கு சாகித்ய அகாடமி அந்த விருது அந்த பெண் பெற்றிருக்கானா அதுக்கு காரணம் குடும்பம் அல்ல, ஒரு சமூகம் தான் கொடுத்திருக்குன்னா எங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பது இன்னைக்கு சமூகமா தான் நடுவரில் இருக்குது. இப்படி சொல்லி ஒரு ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு ஆசை தான் மேடம் மனசுக்குள்ளாடி. எங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாருக்கும் என்ன ஆசை தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சொந்தக்காரங்க கிட்ட மட்டும் என்னைக்குமே போய் கையேந்தி நிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற கூடிய மனம் இருக்குதுங்க.
உண்மைதான். யார்கிட்ட வேணா உதவி கேட்டுடலாம், ஆனா குடும்பத்துல உறவுக்காரங்க கிட்ட கேட்டா இருக்கு பாருங்க, உதவியும் கிடைக்காது, நம்ம கேட்ட நமக்கும் மானமும் போயிடும். அது ஒரு எல்லாருக்கும் அதுவே தான் ஒரு அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க யாரு நண்பர்கள் கிட்ட கேட்கலாம், அங்க நம்ம வந்து வெக்கமானம் பார்க்க தேவையில்லை. ஆனா உறவினர் கிட்ட கேட்டா அதுல நடக்கிற ஒரே நல்ல விஷயம், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆ இவன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரே இவங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. மற்றபடிக்கு ஏதா கேட்டா போதும், அவங்க வீட்டுல அவ்வளவு கஷ்டம் அன்னைக்கு உருவாயிரும், நானே கஷ்டத்துல இருக்கேன் அப்படிம்பாங்க. உண்மைதான்.
இதெல்லாம் ஒரு பொ ஒரு பொண்ணு வளரும் போதே சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது, அதுவும் ஏழை குடும்பத்துல பிறந்த பிள்ளையா இருந்தா இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பச்சை மாதிரி அப்பவே சொன்னேன், எனக்கு தெரியும் இவ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வருவான்னு சொல்லி பச்சோந்தி மாதிரி மாறக்கூடியது உங்க குடும்பங்க.
அப்பவே சொன்னமே.
ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் தான் வரலாற்றில் இடம் உண்டு. ஜெயிக்கிறவர்களுக்கும் தோற்கிறவர்களுக்கும் மட்டும்தான் வரலாற்றில் இடம் உண்டு. வேடிக்கை பார்க்கிறவர்களுக்கும் விமர்சனம் செய்கிறவர்களுக்கும் வரலாற்றில் இடமில்லை. குடும்பமும் உறவும் விமர்சனம் தான் செய்யும், சமூகம் மட்டுமே சாதிக்க கை கொடுக்கும். வரலாற்றில் இன்னைக்கு நீங்க குறிச்சுக்கோங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இதயா மகளிர் கல்லூரியில் இதே பத்து ஆண்டுகள் கழிச்சு இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் ஏன் உலக அளவுல கூட மிகப்பெரிய ஆளுமைகளாக இதயா கல்லூரி மாணவிகள் வருவார்கள். இது நடக்கும். இந்த சமூகம் வெற்றிக்கு, அவர்களுடைய வெற்றிக்கு வழிவிடும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.